நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, pandi kodumudi nathar Astro சதீஷ்குமாரின் பணிவு கலந்த வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையே இறைவனுடைய ஆட்டுவித்தல். நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் சுவாமியினுடைய செயல்பாடுகள் தான். சுவாமி தான் நம்ம ஆட்டி வைக்கிறார். அவர் இல்லாமல் நம்ம இல்லை. அது எல்லா உயிர்களுக்கும் தெரிகிறது இல்லை, எல்லாராலையும் அது விளங்கவும் முடியாது. சுவாமி மேலே அன்பு உள்ளவன் அவனுக்கு உள்ளின்று சாமி உணர்த்தி ஆட்டி வைக்கிறார். சாமி மேலே பிரியமில்லாதவங்க, சாமியை விரும்பாதவங்க, அவங்களுக்கு சுவாமி வேறாய் நின்று ஆட்டி வைக்கிறார். ஆனால் அவன் செயல்பாடு என்று எதுவும் இல்லை. எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கக்கூடியவன். அவன் மே நேசிக்கிறவங்க, நேசிக்காதவங்க, இது சிவபோகசாரம் சொல்லுது. யாருக்கும் சாமி நடுநிலையுடன் இருக்கக்கூடியவன். நமக்கு என்ன தெரியும் எது சரி எது தவறு? அதனால தான் ஆறறிவார் நீதிபலி, ஆறறிவார் சித்திமுத்தி, ஆறறிவார் நற்றவங்கள் அன்பனைத்தும் பாரவர்க்கும் கத்தன் கைலை வாழ் ஞான பிரகாசன் எனும் சுவாமி குருவாய் வந்து நம்மை உணர்த்தி நல்வழிப்படுத்துவான். அப்படி நல்வழிப்படுத்தும் வாழ்க்கை எப்படி அமையும் என்றால், அன்புதான் முதலில் பக்திக்கு அடையாளம். அன்பு தான் பிறக்கும். பக்தி வந்தவுடனே அன்பு பிறக்கும். அதனால தான் பக்தியோடு கலந்து அன்னதானம் வைத்தார்கள். அன்பு வரும் பொழுது எளியோருக்கு பசி தீர்க்கும் கூடிய உரிய உரிய எண்ணம் வரும். அது அன்னதானம். இன்னைக்கு அன்னதானங்கிற பேரில் என்ன சொல்கிறது, விருந்து நடக்குது. விருந்தல்ல அன்னதானம். அன்னதானம் என்பது எளியவர்க்கு பசியில் வாடுபவர்களுக்கு போடுதல். அது அதுவே விருந்து தான். ஆனால் இது இது வந்து ருசிக்கு சாப்பிடுவதல்ல. அப்புறம் வர்றவங்களை இனிமையாக வரவேற்றல், இனிமை கூறல், இந்த நிலை வரும் பக்திக்குள்ள போனோடனே. அப்புறம் செய் நன்றி மறக்காமல் இருத்தல். உனக்கு வேண்டவன் வேண்டாதவன் என்ற நிலை இல்லாமல் நடுநிலைமையுடன் இருத்தல். இதெல்லாம் பக்திக்குள்ள போனோடனே வரும். இது வந்தோடனே புகழ் வரும். புகழ் வரும்போது அடக்கமோடு இருத்தல். எல்லாமே நமக்கு கிடைக்கும், எல்லாத்தையும் அனுபவிக்கலாம், தப்பில்லை. ஆனால் ஒழுக்கத்தோடு நின்று அனுபவிக்கணும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வரும். அன்பு அருளாகும். அருள் வந்தால் துறவு வரும். அன்பு அருளாகும், அருள் வந்தால் துறவு வரும். இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை மேற்கோளாக காட்டுகிறார். அப்போ பக்தி என்பது நம்மை நல்வழிப்படுத்துவது மட்டுமல்ல, எல்லா செல்வங்களையும் கொடுத்து வாழ்க்கையை இனிமையாக அனுபவித்து இறுதியில் இல்லறமாகி அந்த அறம் துறவை நோக்கி நகர்தல் என்பதை புரிந்து